UG TRB தேர்வு எழுதியுள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். சிவிக்கு வந்து போயிட்டு வந்தவங்களாம் யாரும் வந்து நம்ம கவலைப்பட தேவையில்ல. கேஸ் அந்த மாதிரிலாம் வந்து நம்ம எதுவும் கவலைப்பட தேவையில்ல. கேஸ்லாம் வந்து கோர்ட்டு வந்து பார்த்துக்கும், டிஆர்பி வந்து பார்த்துக்கும். அதனால் நம்ம எல்லாமே வந்து எந்த பதற்றமும் இல்லாமல் நம்பிக்கையோடு இருந்தால் வந்து போதும். UG TRB தேர்வு எழுதுன்னு நம்ம எல்லாருமே இந்த வெற்றி தேர்வில் வந்து நம்ம வெற்றி பெற்றோம், சிவிக்கு நம்ம வந்து போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு வந்து டேரக்ட் இப்போ வந்து நம்ம போயிட்டு வந்தோம். ஆனால் எத்தனையோ எக்ஸாம் நம்ம வந்து எழுதி தோல்வி அடைஞ்சு அதுக்கு அடுத்தது தான் நம்ம இந்த வெற்றிக்கு வந்து வந்திருக்கோம். நம்ம வந்து தோல்வி அடைஞ்ச ஒவ்வொரு எக்ஸாம்லேருந்தும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாரும் அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான முயற்சி. அப்போ அந்த தோல்வி ஏன் வந்தது நம்மளுக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து படித்து அதுக்கப்புறம் தான் இந்த வெற்றி அப்படின்ற ஒன்று நம்ம வந்து சுவைக்கிறோம். நம்ம வெற்றின்ற அந்த கோட்டை போய் நம்ம வந்து தொட்டிருக்கோம். தோல்விகளை வந்து கண்டு அதுக்கு அடுத்து தான் வெற்றின்ற பக்கம் பக்கம் நம்ம போயிருக்கோம். அதனால் நம்ம எதுவும் நம்ம மனம் கலங்க வேண்டாம். நான் எதுவும் வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. கேஸ் எதுவாக இருந்தாலும் சரி, டிஆர்பி வந்து பார்த்துக்கும், அது கோர்ட் வந்து பார்த்துக்கும். நம்மளுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கையோடு கண்டிப்பாக வந்து இருங்க. நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து நல்லதே கண்டிப்பாக வந்து நடக்கும். தோல்வியை சந்தித்து தான் நம்ம இந்த நிலைமைக்கு வந்து வந்திருக்கோம். அதனால் தோல்வி அடைஞ்சவங்களும் கண்டிப்பாக வந்து ஒரு ஊக்கமாக வந்து எடுத்துகிட்டு அடுத்து நம்மளுக்கு வந்து என்ன வரும் அப்படின்றது முயற்சியை வந்து பண்ணணும். அதுக்குண்டான முயற்சியை வந்து நம்ம கடுமையான உழைப்பு வந்து இருந்தாவே நம்ம கண்டிப்பாக வெற்றியை வந்து அடையலாம். ஆனால் அனைவருக்கும் நன்றி.